தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டோட வைகாசி மாசத்துக்குண்டான ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது வைகாசி மாசம் அப்படின்னாலே நரசிம்ம பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அநீதியை அழிக்க நரசிம்மர் அவதாரம் எடுத்த நரசிம்மர் ஜெயந்தி அப்படிங்கிறது இந்த மாசத்துலதான் வரும். அப்படிப்பட்ட இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ரிஷபராசியில இருக்காரு. செவ்வாய் கடகராசியில நீச நிலையில இருந்துட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வைகாசி மாசம் இருபத்தஞ்சாம் தேதி சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் மேசராசியில இருக்காரு. ரெண்டாம் தேதி ரிஷபராசிக்கு போறாரு. பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசிக்கு போய் தன்னோட சொந்த வீட்டுல ஆட்சி பெற்று உட்கார போறாரு. சுக்கிர பகவான் மீனத்துல உச்சமடைஞ்சிருக்கார். பதினேழாம் தேதி அன்னைக்கு அவரு மேசராசிக்கு போக போறார். குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆயிட்டார். சனி பகவான் மீன ராசியில பயிற்சி ஆயிருக்கார். ராகு கேதுவோட பயிற்சி இந்த வைகாசி மாசத்துல நடக்குது. ராகு மீன ராசியிலிருந்து நாலாம் தேதி கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலிருந்து நாலாம் தேதி சிம்ம ராசிக்கும் போக போறாங்க. அப்ப சர்ப்ப கிரகங்களோட செயல்பாடுகள் அப்படிங்கிறது முழுசா மாறப்போற ஒரு மாசம் அப்படிங்கிறது தான் இந்த வைகாசி மாசம். இந்த கிரக நிலைகள், ராசி மாற்றங்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? இந்த மாசம் உண்மையிலேயே ஒரு அமோகமான மாசமா உங்களுக்கு இருக்கும். நவ கிரகங்களையும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம வீடியோக்குள்ள போவோம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வைகாசி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி இப்படின்னு ராசி அதிபதி புதன் அப்படிங்கிறவரு ரொம்ப நாளா உங்களுக்கு கண்ணாமூச்சி காட்டிட்டாரு. அப்ப ராசி அதிபதி மீனம் கும்பம் மீனம் கும்பம் அப்படின்னு மாறி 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 போய் மேச ராசிக்கு ஒரு வழியா வந்திருக்காரு. ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்தாரு. இந்த மாசம் தொடங்கி ரெண்டாவது நாளே பாத்தீங்கன்னா அவரு ரிஷபராசிக்கு வந்துடுறார். விரைய வீட்டுக்கு புதன் வரார். சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குறாரு. இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்குது. மேற்படிப்பு தொடர்பா ஏதாவது முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம், இல்லை ஒரு வெளி மாநிலத்துக்கு போய் படிக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தேர்வு முடிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்துருச்சு எல்லாத்துக்கும் பெரும்பாலும். அப்ப அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான சிந்தனையோட இருப்பீங்க. இந்த புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது விரைய வீட்டுக்குள்ள நடக்குது அப்படிங்கிறதால கல்விக்காக பெரிய தொகை அப்படிங்கிறது செலவடையும். அது உங்களோட கல்விக்கோ இல்ல பிள்ளைகளோட கல்விக்கோ கல்விக்காக ஒரு தொகை அப்படிங்கிறத நீங்க செலவு பண்ணணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த புத ஆதித்ய யோகத்தால பத்து ரூபா செலவு பண்ணா அது பிரயோஜனமா தான் இருக்கும். அப்ப விரும்பிய கல்லூரியில விரும்பிய படிப்பு, விரும்பிய நண்பர்களோட சேர்க்கை அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் நாம தடம் மாறிடக்கூடாது. நம்ம இதுதான் படிக்கணும் அப்படின்னு ஒரு லட்சியம் வச்சிருப்போம் பாத்தீங்களா. சில பேர் வந்து இல்லை என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இந்த காலேஜுக்கு போறான், இந்த படிப்புக்கு போறான், நானும் போனேன்னா அவங்க கூட சேர்ந்து படிச்சுக்குவேன், இந்த மாதிரிலாம் பிள்ளைங்க சொல்லுவாங்க. மிதுன ராசியில பிள்ளைங்க இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்ப்பா, நாம படிக்க போகிறோம், இதில் என்ன கூட்டாளி இருக்குது, போகிற இடத்துல யார்ட்டையோ பழகிக்க வேண்டியதான், நமக்கு படிப்பு தான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு நம்ம எடுத்து தான் சொல்லணும். அதை விட்டுட்டு அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லை போகிறேன் வரேன்னு சத்தம் கத்தம் போட்டுக்கிட்டு கண்டிச்சுக்கிட்டு நீங்கள் போய் சேர்ந்து தான் ஆகணும்னு அடம் பிடிச்செல்லாம் கொண்டு சேர்க்கக்கூடாது. நல்லபடியாக பேசி முறைப்படி கொண்டு போய் சேர்த்து விட்டு வந்தீங்கன்னா தான் அந்த கல்வியில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா நாம் போய் கட்டாயப்படுத்தி சேர்த்துட்டு வருவோம், பிள்ளைய பாதியில் எனக்கு இருக்க பிடிக்கலன்ட்டு வீட்டுக்கு வந்து உக்காந்துக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அது மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவினர்களோட இல்லங்களில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்பே கூட ஒரு அஞ்சாறு பத்திரிகை வந்து வீட்டில் கிடக்கும். இங்கே ஒரு காது குத்து, இங்கே ஒரு கல்யாணம், இங்கே ஒரு வீடு குடி போகிறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான அழைப்புதல்கள் வீடு முழுக்க ரொம்பி கிடக்கும். இவனுக்கு ஆயிரம் ரூபா மொய் போடணும், அவனுக்கு ரெண்டாயிரம் மொய் போடணும், ஒருத்தனுக்கு மோதிரம் போடணும், ஒருத்தனுக்கு காசு கட்டணும். இந்த மாதிரி சுப செலவுகள் கொஞ்சம் வருஷ கட்டிக்கிட்டு நிற்கும். பரவாயில்ல, அப்புறம் நமக்கு பத்து ரூபா நம்ம வீட்டில் நல்லது கெட்ட நடந்தப்போ ஒருத்தவங்க கொண்டாந்து போட்டிருக்கான், நம்ம போட்டு தானே ஆகணும், என்ன பண்ணுறது, ஏதோ கடனை உடனே வாங்கியாவது செய்ய வேண்டிய செய்முறையை செஞ்சுட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை அப்படிங்கிறது வரும். அதனால அதை பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட தேவையில்லை. அது மாதிரி ராசி அதிபதி புதன் வந்து பத்தொன்பதாம் தேதி மிதுன ராசியான உங்களோட ராசிக்கே வந்து ஆட்சி பெற்று உட்கார போறாரு. இது ஒரு நல்ல திருப்பங்கள் கொடுக்க போற நேரம். நிறைய வீடு மாற்றங்கள், இடம் மாற்றங்கள்லாம் வரும். வர வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அது நல்லதுதான். ஏன்னா குரு பகவான் இப்ப ராசிக்குள்ள இருந்துகிட்டு பெருசா நன்மைகள் செய்ய மாட்டாரு. அப்ப சின்ன சின்ன மாற்றத்தை நாமளா வர வச்சுட்டோம்னு வச்சுக்கீங்களேன், அந்த மாற்றங்களால நமக்கு நன்மை கிடைக்கும். ஒரு வாடகை வீட்டுல இருக்கேன், சரி இப்போ வேற வீடு பார்த்துட்டு போவோம், என்ன இப்ப ஒரு மாற்றம், வீடு மாற்றம் நாமளா வர வச்சுக்கணும். இல்லை ஜோசியரே நான் சொந்த வீட்டில் தான் இருக்கேன், அப்படியா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த ரூம்ல படுத்துறீங்களா அந்தாண்ட ரூம்ல போய் படுங்க, அந்த ரூம்ல படுக்கிறீங்களா இந்தாண்ட ரூம்ல வந்து படுங்க. இது மாதிரி நாம மாற்றத்தை வர வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையற்ற இடம் மாறுதல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. வீட்டுக்கு பக்கத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல ஆபீஸ் இருக்கும், சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு ஓடியாந்துடலாம். சம்மந்தம் இல்லாம கொண்டு போய் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட டிரான்ஸ்ஃபர் போடுவாங்க. விடிய காலைல எழுந்திரிச்சு பயணம் போய் ஆபீஸை பார்த்துட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு ராத்திரி ஆகி போகும். பிள்ளையோல கூட ஒரு நிம்மதியாக பார்த்து பேசி மனம் விட்டு பேசி நாம மகிழ்ச்சியா இருக்க முடியாது. அதோட தேவையற்ற உடல் அலைச்சல், காலையில ரெண்டு மணி நேரம் பயணம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் பயணம், அதுக்கு பத்து ரூபா செலவு, இந்த மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்மளாவே செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதோட குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களோட ராசியில இருக்கார். இருக்கிற இடத்துல இருந்து அவரால் ஒன்றும் பெருசா செய்ய முடியல, ஆனா பாக்குற இடத்த சிறப்பு பண்ணி விடுவாரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படிங்கிறப்ப பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. பரவாயில்ல என் புள்ள நல்லா படிக்குது. அது மாதிரி படிச்சு முடிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை கிடைச்சிரும். பரவாயில்ல பையன் பத்து ரூபா சம்பாதிக்கிறான், நல்ல உத்தியோகத்துல போய் உக்காந்துட்டான், இதை விட எனக்கு என்ன பெரிய சந்தோஷம் வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப ஒரு அற்புதமான மகிழ்ச்சியோட இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதும் இருக்கும். இது மாதிரி பூர்வீக சொத்துல ஏதாவது இல்லைங்க இல்லைங்க இருந்தா கூட ஏதோ வழக்கு ஒன்று பங்காளி ஒருத்தன் போட்டிருக்கான், பக்கத்து இடத்துக்காரனால ஒரு இட பிரச்சனை, நில பிரச்சனை, ரெண்டு அடி இருக்கு ஆறு அடி இருக்கு ஒரு அடி இருக்குன்னு வம்பு வந்துகிட்டே இருக்கானோ அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இதுக்கு மேல சுமூகமா முடிஞ்சிடும். இந்தாப்பா உன் இடம் வேலையை முடிச்சுக்கன்னு முறையா அளந்து வேலையை கீழே ஒரு காம்பவுண்டை கிமௌண்டை போட்டு இடத்த காவந்து பண்ணி சுத்தமாக வச்சுக்கிங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி நல்லபடியாகவும் அமையும். இதோட ஏழாம் இடத்துலையும் குரு பார்வை இருக்குங்கிறதால பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம். மிதுனராசிக்காரர்களான உங்களுக்கே திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு, தடைகளை தாண்டி திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு கூட்டா தொழில் பண்ணிட்டு இருக்கோம்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து நல்லா உழைச்சி முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அது மாதிரி நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. என்ன வேலை நாம செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒன்றுனா நாலு பேர் ஒடியாந்து நிற்பாங்க, பரவாயில்ல பத்து பசங்க இருக்கானோ உதவியா இருக்கு, அவனும் இல்லைன்னா அந்த வேலையெல்லாம் எங்கே செய்யறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்கு சுக்கிரன் வரார் லாப வீட்டுக்கு பதினேழாம் தேதி. அதாவது பத்துல வந்து உச்சத்துல இருந்த சுக்கிரன் பதினேழாம் தேதி லாப வீட்டுக்கு வரார். விரையாதிபதி லாபஸ்தானத்துக்கு வரார் அப்படிங்கும்போது செலவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. நான் சொன்னல பத்து பாஞ்சு பத்திரிகை வந்து கிடக்குன்னு, அதுக்குண்டான வருமானம் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துருவாரு. அப்ப ஒரு கடங்கண்ணி வாங்கி போய் நான் மொய் முறை செஞ்சேன் அப்படிலாம் இல்லை, அதுக்குண்டான வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாகவே வந்துடும், பயப்பட வேண்டியது இல்லை. அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. ராகு பத்தாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கும், கேது நாலாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கும் வராங்க. அப்ப ஒன்பதாம் இடத்துல ராகு வராரு அப்படின்னா நம்ம சொந்த வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் நாம இந்த காலகட்டத்தில் கட்டிட வகைராக்கள் ஏதாவது கட்டிக்கிட்டோம்னா அதை வாஸ்து முறை அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சரியா பார்க்கணும். ஏன்னா ஒன்பதுல ராகு வரும்போது கட்டிடத்துல ஏதாவது சிக்கல் கொடுப்பாரு. ஒரு சாதாரணமாக ஒரு கட்டடம் கட்டணும்னா கூட அளந்து கலந்து பார்த்துட்டு கரெக்டாக நம்ம இடத்துல தான் கட்டுறோமா, இல்லை அடுத்த இடத்துல ஒரு அடி அரை அடி சேர்ந்து போச்சா, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டு கட்டணும். இது மாதிரி கொஞ்சம் வாஸ்து முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் சரி பண்ணிங்க. நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக வச்சிங்க. ஒரு கரண்ட் கரண்ட் மாத்திரேன், கமர்ஷியலுக்கு மாத்திரேன், கட்டிட வகைராக்களுக்கு மாத்திரேன், அதெல்லாம் கரெக்டாக செஞ்சு வச்சுக்கிட்டு வேலையை செஞ்சிங்கன்னா தான் பாதிப்பு எதுவும் இருக்காது. இது மாதிரி தந்தைக்கும் மகனுக்கும் சின்ன சின்ன விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதுலேயும் கவனமாக இருக்கணும். கேது ராசிக்கு மூணாவது வீட்டில் மறையிறார். கெட்ட கிரகம் மறையிறதால ஒன்றும் தப்பு கிடையாது. மூணாம் இடத்துல கேது மறையிறார் அப்படிங்கிறதால சகோதரர்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் கூட சகோதர ஒற்றுமை அப்படிங்கிறது பலப்படும். ஒரு சண்டைக்கு பிறகு, அதாவது ஒரு ஊடலுக்கு பிறகான கூடல் அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே ஒரு அன்னோன்யம் அப்படிங்கிறத கொடுக்கும். அந்த வகையில சகோதரர்களும் ஆதரவா இருப்பாங்கிறதால சொத்து பத்தெல்லாம் பிரிச்சுக்கணும்னா இந்த காலகட்டத்தில் பிரிச்சுக்கலாம். இந்த ஓம்பாகம் இது ஓம்பாகம் இது அப்படின்னு பிரிச்சுக்கிட்டீங்கன்னா பெரிய பாதிப்புகள் எதுவும் கொடுக்காது. ஓரளவுக்கு நல்ல மாதம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். கவலைப்பட வேண்டியது இல்லை. அதோட சனி பகவானும் உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய இடத்துல இருக்கார். சொந்த தொழில் செய்யறவங்க நல்ல தொழில் வளர்ச்சி அடையலாம். தொழிலில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். தொழிலில் முதலீடை பெருக்கணும்னு நினைக்கிறவங்க பெருக்கலாம். இப்படி சகல விதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மாசமா இந்த வைகாசி மாசம் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.